Chennai மாநகர பேருந்தின் ஓட்டுநர் ஒருவர் பேப்பர் படித்தவாறே பேருந்தை இயக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆவடியிலிருந்து thiruvanmiyur வரை செல்லும் ஃபார்ட்டி செவன் டி சென்னை மாநகர பேருந்தில் ஏராளமான பயணிகள் பயணித்தனர். அப்போது அந்த பேருந்தின் ஓட்டுநர் வண்டியை இயக்கியவாறே திடீரென news பேப்பரை எடுத்து ஸ்டியரிங் மேல் வைத்து படிக்க ஆரம்பித்தார். சாலையை பார்த்தபடியும் பேப்பரை பார்த்தபடியுமாய் அவர் பேருந்தை இயக்கினார். இதனால் அதிர்ந்து போன பயணிகள் எங்கே இந்த ஓட்டுநர் விபத்தை ஏற்படுத்தி விடுவாரோ என பயந்தவாறே பயணம் செய்தனர். நேரமாகியும் ஓட்டுநர் தொடர்ந்து பேப்பர் படித்துக் கொண்டே இருந்ததால் பொறுமையை இழந்த ஒரு சில பயணிகள் எங்களின் உயிரோடு விளையாடாதீர்கள், பேப்பர் படிப்பதை நிறுத்திவிட்டு வண்டியை இயக்குங்கள் என கூறியுள்ளனர். இதனை காதில் வாங்காத அந்த ஓட்டுநர் தொடர்ந்து பேப்பர் படித்துக் கொண்டே இருந்தார். இதனை அந்த பேருந்தில் பயணம் செய்த பயணி ஒருவர் வீடியோவாக எடுத்து அம்பத்தூர் பணிமனைக்கு சென்று புகார் அளித்துள்ளார். அதிகாரிகள் அந்த ஓட்டுநர் மீது துறை, துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளனர்.